கோவை மக்களுக்கு வணக்கம். பல லட்சம் மலர்களை காண கோவை மக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. மலர்களால் ஆன விலங்குகளின் வடிவங்கள், அலங்கார வளைவுகள், குழந்தைகளை கவரும் வண்ணம் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கண்டு வியக்கத்தக்க வகையில் பல்வேறு வடிவங்களில் மலர்களை காண கோவை மக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. நம்ம கோவை வேளாண் பல்கலை சார்பாக தாவரவியல் பூங்கா 5 நாள் மலர் கண்காட்சி நடத்துகிறாங்க. இது 7வது மலர் கண்காட்சி. நாளை முதல் 5 நாட்கள் தொடர்ந்து இந்த கண்காட்சி நடைபெறும். இதில் பல்வேறு விதமான மலர்களை நம்ம பார்க்கலாம். சிறுவர்கள் விளையாடுவதற்கு ஏற்ப விளையாட்டு பூங்காக்கள், சிற்றுண்டி உணவு வகைகள், இது எல்லாமே இங்கே கிடைக்கும். ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு அருமையான இடம். அறுவடை தொழில்நுட்பம், உற்பத்தி, இதெல்லாமே நம்ம இங்கே கற்றுக்கலாம். குழந்தைகளின் அறிவை இது மேம்படுத்தும். எனவே கோவை மக்கள் இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வேளாண் பல்கலையில் தோட்டக்கலைத்துறை சார்பாக 5 நாள் மலர் கண்காட்சி நம்ம கோவையில் நடைபெறுது. எல்லாரும் மிஸ் பண்ணாமல் கலந்துக்கங்க. இது போன்ற முக்கிய தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த மலர் கண்காட்சியில் கலந்துக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.